Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு தெரி மாசான ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam படத்தோடைய ஆல்பத்தில் ஒரு பாடல் Thimiri Yezhuda அப்படின்ற பாடல். இந்த பாடல் வந்து பாடி இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பம்பா பாக்கியா, ஷாகுல் ஹமீத். ஸோ இவங்க தான் வந்து பாடியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு முக்கியமான ஒரு நபர்கள் நம்ம மியூசிக் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது பாபா பாக்கியான்றவங்க போன வருஷமே இறந்துட்டாங்க. ஷாகுல் ஹமீதுன்றவங்க அவங்க இறந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேல ஆக போகுது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இந்த படத்துல பாடலை பாடி இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்குமே இருக்கு. அப்ப ஏ ரஹ்மான் அவங்க ஏற்கனவே பாடல்னா அந்த பாடல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு ட்ராக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரெனியூல் பண்ணியிருக்காரா, இல்ல அவர் வந்து ஏதாவது ஏஐ யூஸ் பண்ணியிருக்காரா அப்படின்ற ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப கோலி டோட்டாத்துல எல்லாருமே ரொம்ப வந்து மண்டை பிச்சுக்கிட்டு அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்படி ஒருவேளை இது உண்மையா இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து ஏஐ தான் யூஸ் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு அப்படின்ற பட்சத்தில் முதல் முறையாக ஒரு இந்தியன் கம்போசர் பத்தினாக்கா அவருடைய படத்துக்கு ஏஐ யூஸ் பண்ண பெருமை ஏ ரஹ்மானையே சேரும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால வைரலாக இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு மேல் சிங்கர்ஸுமே உயிரோடு இல்லை. அப்ப அவங்களுடைய இந்த வோக்கல்ஸ், அவங்களோட வாய்ஸ் ரீக்ரியேட் பண்ணது எப்படி, ஏன் யூஸ் பண்ணியாதான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இல்லை அவங்க வந்து எப்படி சொல்றது, ஃபீமேல் வோக்கல்ஸ் யூஸ் பண்ணி அதை பிளெண்டட் பண்ணியிருக்கணும், அப்படி ஏதாவது பண்ணியிருக்கணும். எப்படி பார்த்தாலும் இதுல ஏஐ வந்து அதோட பார்ட் பங்களிப்பு இருக்கு. ஸோ அப்போ இது வந்து ஏ ரஹ்மான் தான் வந்து அவர் வந்து கரெக்டாக அது வந்து சொல்லணும், இது எப்படி அவர் யூஸ் பண்ணாரு. இல்லை சிம்பிளாக வந்து மற்ற அந்த ரீமிக்ஸ் பாடல்கள் மாதிரி அந்த ஓல்டு ட்ராக் வந்து அவங்க வந்து ரெனியூ பண்ணியிருக்காங்க அப்படின்றது கூட இதை வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து இப்போ ரொம்ப வந்து வைரலாக பேசப்பட்ட ஒரு பொருளாக மாறி இருக்கு. ட்விட்டர்ல இப்போ எல்லாருமே இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.